ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா இன்றைக்கி வந்து அஷ்டமி இருக்குது. அஷ்டமிங்கனாலே எல்லாரும் காலபைரவரை கும்புறக்கு வந்து மறக்க மாட்டீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். காலபைரவர்னால என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா, காலத்தால் மாற்ற முடியாத எவ்வளோ விஷயங்களை காலபைரவர்னால சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்க போய் அந்த அஷ்டமியை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அஷ்டமி அஷ்டமி நம்ம வந்து காலபைரவர் வழிபடும் போது அது உங்கள் லைஃப்பில் எந்த விஷயமாக இருந்தாலும், அதான் சொல்கிறேன் பாருங்களேன், காலத்தால் மாற்ற முடியாத விஷயங்களை கூட காலபைரவரால் அந்த அஷ்டமியில் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க போய் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், கண்டிப்பாக அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கிற வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க இந்த மிராக்கள் வந்து அவங்க வீட்டு செவுத்தில் நடந்திருக்கு. இது பாருங்கள், அது பார்க்கும்போது வராகியனை ஒரு குழந்தைய கையில் தூக்கி வச்சிருக்க மாதிரி இருக்கும் அது பார்க்குறக்கு. இந்த இமேஜ் பாருங்கள் சிஸ்டர், எங்கள் வீட்டை செவுத்தில் வந்து இது இருந்துச்சு அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு நவமூலிகைக்கு வந்து பெயர்கள் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா அவங்க பையனுக்கு வந்து ஒரு ஹாஸ்டலுக்காக வேண்டி கிடைக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பையன் வந்து ஹாஸ்டலில் இருக்கான், அவனுக்கு வந்து ஒரு சேஃப்டி வேணும், வராகியனோட துணை வந்து அவனுக்கு எப்போவுமே இருக்கணும், அவன் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பெயர்கள் கொடுத்து அது நடந்துருச்சு. சக்ஸஸ் ஸ்டோரி கூட சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் தான், நவமூலிகை நடந்த அந்த டைமில் அவங்க வீட்டு செவுத்துல இப்படி ஒரு விஷயம் காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் அவங்க சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் குழந்தைக்கு அம்மா பாதுகாப்பாக இருக்காங்கன்னு இன்டெரக்டாக எனக்கு புரிய வச்ச மாதிரி இருந்துச்சு சிஸ்டர். இதில் அம்மாவோட முகம் உங்களுக்கும் பார்க்க அப்படி தோணுதான்னு கேட்டு அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கும் அப்படி தோணுதாங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நம்ம என்ன விஷயம் செய்யணுங்கிறத நான் இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காலபைரவர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இங்கே அஷ்டமியில் அந்த வழிபாடு பண்ணுறவங்க எதுக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னா, இந்த தோஷமெல்லாம் இருக்கும் நிறையா பேர்த்துக்கு. அதாவது வம்சாவளியாக சில தோஷங்கள் வந்து ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்கிறவங்கள பார்த்துருக்கோம், அந்த மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு வம்சாவளியாக சில பிரச்சனைகளும் வந்து தொடர்ந்து வரும். அதாவது எங்கள் குடும்பத்தில் ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க, தீர்க்க முடியாத ஒரு சங்கடங்களில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறவங்கலாம் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, அப்போ வந்து சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சாஸ்திரங்களையும் சரி பெரியவங்களும் சரி சொல்லி வச்சுருக்காங்க. இந்த காலபைரவரை அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது மற்ற நாட்களோட அஷ்டமியில் செய்யும் போது எக்ஸாக்டாக அந்த விஷயத்தை வந்து நடத்தி காமிப்பாராம், அதை அப்படியே நடத்தி காமிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இதில் பர்டிகுலராக என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க, அப்போ அந்த காலபைரவர் அஷ்டமி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம இந்த வழிபாட்டுக்கு இன்றைக்கி செய்ய போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராத்திரி 9 to 11. இந்த 2 மணி நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அஷ்டமியில் வர இந்த 2 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம், காரிய சித்தி தரக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த அஷ்டமியில் வர காரிய சித்தி நேரம்னு இதை சொல்லலாம். 2 மணி நேரம் 9 to 11.
இந்த நேரத்தில் நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். என்னென்ன விஷயம் செய்யணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன பண்ணுங்கள், இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தீபம் வந்து 2 தீபம் வந்து வைக்கணும். இப்போ பிக்சரில் எப்படி இருக்கும் இதே போல் கருப்பு உளுந்தம்பருப்பு உடைச்சதை எடுத்துக்கோங்க. அந்த உடைச்சதை வந்து ஒரு சின்ன அகல் விளக்கில் வச்சு அது மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சு 4 திசைகளை பார்த்த மாதிரி 4 திரி 2 விளக்குகளாக நம்ம போடணும். சாரிங்க, என் பின்னாடி பயங்கர நாய் சத்தம். எங்கள் வீட்லேயும் நாய் இருக்குது, பக்கத்து வீட்டில் நாய் இருக்குது. இந்த நாய் சவுண்டு பயங்கர சவுண்டாக இருக்குது. தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா அது கத்திகிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போது. ஓகே, இப்போ தான் கொஞ்சம் அடங்கியிருக்கு, அதுக்குள்ளே பேசிடலாம். இந்த 2 தீபங்களை வந்து நம்ம வைக்கிறது அப்படிங்கிற ஒரு முறைங்க. ஏன்னா இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 விளக்குலையும் சேர்த்து 8 திரிகள் இருக்குது. காலபைரவருக்கு 8 நம்பரில் எல்லா விஷயங்களையும் பண்ணுறது வந்து ஒரு சிறப்பு. ஏன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக 8 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கிடைக்கும், 8 வாரத்தில் கூட நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பவர் இருக்க போய் 8ங்கிற நம்பரை யூஸ் பண்ணி நம்ம எதுனாலும் பயன்படுத்தணும். அதனால் இந்த தீபம் நீங்கள் வைக்கிறீங்கன்னா 8 திரி 2 விளக்கில், ஒரு ஒரு விளக்குக்கும் 4 4 திரி. சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு 8 கணக்கு வருது. இந்த மாதிரி இந்த 2 தீபங்களை போடணும். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த 2 விளக்குக்குள்ளேயும் 8 8 மிளகு போடணும். ஒரு விளக்கில் 8 மிளகு, இன்னொரு விளக்கில் 8 மிளகு, 8 8 மிளகு வந்துட்டு எண்ணி அதில் போடுங்க. இந்த மிளகை ஒன்றொன்னா நீங்கள் போடும்போது காலபைரவ மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை மனசார வேண்டிட்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இதை இப்போ பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த மந்திரம் இதுதான். அது ஹம் பிரம் பிரீம் கால பைரவாய. அந்த 8 மிளகையும் அந்த விளக்கோட எண்ணெய்க்குள்ளே ஒன்றொன்னா போடும்போது ஒரு மிளகுக்கு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் 8 முறை சொன்னாலே போதும். 2 விளக்குக்குள்ளங்கும் போது 16 வாட்டி சொல்லணும். இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. இந்த விளக்கு நான் சொன்ன மாதிரி ராத்திரி 9 to 11 அந்த 2 மணி நேரம் இன்றைக்கி அஷ்டமி காரியசித்தி நேரம் இருக்குது. மறக்காமல் அந்த டைமில் நீங்கள் போடுங்க. இத்தனை ஏதாவது ரொம்ப வருஷமாக நடக்காமல் ஏதாவது விஷயம் இருக்குது, நீங்கள் ஏதாவது சங்கடத்தில் இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் இந்த காரியசித்தி நேரத்தில் நடக்கும். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நான் சொல்கிற ஒரு விஷயம், முக்கியமான நேரங்காலங்கள் முக்கியமான நாட்களை மிஸ் பண்ணாமல் உங்கள் கோரிக்கையை ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, டக்குன்னு நடக்குங்க. இது எவ்வளோ பேத்துக்கு மிராக்கள் மாதிரி நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். அதனால் உங்கள் முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. முக்கியமான நாட்கள் முக்கியமான நேரங்களில் அந்த டைமில் இதை போட்டுறணும். சரிங்களா? இது வந்து அந்த நான் சொன்ன டைமில் இந்த தீபம் வைக்கிறது ஒரு வகை. இன்னொன்று, இன்றைக்கி நாள் முழுக்க அஷ்டமி இருக்குது. அப்போ இந்த நாளில் வேறு என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா 8 தேங்காய் வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த 8 தேங்காய்ங்கிறது 2 வகை இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லைங்களா 2 வகை இருக்குன்னு. அதில் ஒன்று வந்து இந்த இளநி வகை. தேங்காயில் இந்த மாதிரி பச்சை இளநி கிடைக்கும். இந்த இளநியை வந்துட்டு இந்த அஷ்டமியில் 8 இளநி காலபைரவர் சந்நிதிக்கு வாங்கி கொடுங்க. காலபைரவர் சாமி எங்கே இருக்காங்களோ அந்த கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நடக்காத விஷயம் எதுவாக இருந்தாலும் இந்த இளநீரை கொடுத்து நம்ம அவங்கள குளிர்ச்சி பண்ணும்போது கண்டிப்பாக மனசு குளிர்ந்து அந்த விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால் இந்த காலபைரவருக்கு இளநீர் வாங்கி கொடுக்கறது ஒரு முறை இருக்குது. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னென்னா, இது ஒரு ஒரு அஷ்டமிக்கும் நீங்கள் செய்யும் போது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அந்த 8 அஷ்டமி, அந்த 8ங்கிறது அதான் கணக்கு. காலபைரவருக்கு 8ஆம் நம்பர் தான். ஏன்னா இந்த முறை வந்துட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணி அந்த 8 வாரத்துக்குள்ளேயே அதை நடத்தி காமிச்சிருக்கு. இது நான் உங்களுக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஏற்கனவே செஞ்சு பயனடைஞ்ச ஒருத்தங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி வழிமுறைகள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த இளநீர் அஷ்டமி அன்னைக்கு 8 அஷ்டமிகள் தொடர்ந்து வாங்கி கொடுக்கும் போது காலத்தால் மாற்ற முடியாத விஷயமாக இருந்தாலும் கூட காலபைரவர் சரி பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது ஒரு வகை. இன்னொன்று, 8 தேங்காயை காலபைரவர் சந்நிதியில் சிதறு தேங்காய் போட்டு உடைக்கணும். சரிங்களா? 8 தேங்காய் உரிச்ச தேங்காய் வாங்கிட்டு அதை நீங்கள் ஈடுகாய், அது என்ன சொல்லுவாங்க, செதறு தேங்காய் போடுவாங்களே, ஈடுகாயின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, அந்த பேர் தான். அந்த ஈடுகாய் போடுவாங்க, செதறு தேங்காய் போடுவாங்க. 8 தேங்காய் அவரோட சந்நிதியில் போட்டு உடைங்க. இப்படி நம்ம உடைக்கிறதன் மூலமாக கூட நம்மளை பிடிச்ச கண் திருஷ்டியாகட்டும், தடைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், ஏதாவது ஒரு பிளாக் இருக்கும் இல்லையா, அது நடக்காமல் இருக்கிறதுக்கு, அது எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிரும். ஸோ இந்த ஈடுகாய் போடுறது ஒரு முறை இருக்குது. இதையும் வந்து நீங்கள் 8 அஷ்டமிக்கு வேண்டிட்டு நீங்கள் செய்கிறனாலும் செய்யலாம். இப்படி செய்யும் போது அந்த 8 வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக அதை நடத்தி காமிச்சிருங்க. இந்த உடைச்ச தேங்காயை எக்காரணத்தை கொண்டும் தொட வேண்டாம். உடைச்சது உடைச்சதாகவே இருக்கட்டும், அப்படியே வந்துருங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். நான் சொன்ன அந்த 2 மணி நேரத்தில் அந்த மிளகு தீபம் அதை கண்டிப்பாக போடுங்க. அதை போடும்போது அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். நீங்கள் 8 வாட்டி தான் சொல்லணுங்கிறது இல்லைங்க. காலபைரவரை நினச்சி மனசார நீங்கள் கடவுள்கிட்ட தான் எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக சொல்ல முடியும். எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டேன், இனியாச்சும் ஒரு நிம்மதியை கொடுங்க, உங்களை நம்பி செய்கிறேன்னு நம்புங்க. நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருங்க. ஏன்னா மிளகுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. காலபைரவர்னாலே மிளகு தான். மிளகு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் அவருக்கு பிரசாதமாக வைப்பாங்க. மிளகு பொங்கல் வைப்பாங்க, உளுந்து வடையில் மிளகு போட்டு செஞ்சு வைப்பாங்க. இதெல்லாம் செய்யும் போது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. உங்களால் ஆனால் முடிஞ்சதுன்னா அதெல்லாம் கூட நீங்கள் செஞ்சு பிரசாதமாக வைக்கலாம். சரிங்களா? இவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.